ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த மனிதனாக பிறந்த அனைவருக்குமே வந்து துர்குணங்கள் என்பது இருக்குது. துர்குணங்கள் அப்படின்னா வந்து கெட்ட குணங்கள் என்று பெயர். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதனுக்கு வந்து பத்து விதமான குணங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈர்ஷி, அசை என்கின்ற இந்த பத்து விதமான துர்குணங்கள். இதை சுருக்கமாக சொல்லணும்னா ஆணவம், கன்மம், மாயைம்பாங்க. இப்போ இந்த துர்குணங்கள்லாம் வந்து இதில் என்ன அப்படின்னா, இதில் வந்து காமம் இருக்குது, பொறாமை இருக்குது, போட்டி இருக்குது, ஆசை இருக்குது, பழிவாங்கும் உணவு இருக்குது, பேராசை இருக்குது. இது எல்லாமே துர்குணங்கள் தான். அப்போது இதெல்லாம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கோபம் என்பது உச்சத்தில் இருப்பாங்க. ஒரு சிலருங்க பேராசையில் இருப்பாங்க. ஒரு சி ஒரு சில பேர் வந்து ஆசை ரொம்ப, இது ஒவ்வொருத்தவங்க ஒரு இதில் வந்து வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த கோபம் இந்த கோபம் என்பது ரொம்ப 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 வந்து டேஞ்சரான ஒரு விஷயம். இப்போ வந்து கோபத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கோபம் என்பது ஒரு நெருப்பு கங்கை எடுத்து உங்கள் கையால் எடுத்து இன்னொருத்தன் மேல் வீசுவது போல். அப்போது அந்த அந்த கோபம் கோபம் என்கின்ற அந்த நெருப்பை நீங்கள் எடுக்கும் பொழுது முதலில் உங்களுடைய கை தான் சுட்டுவிடும். முதல் பாதிப்பு உங்களுக்கு தான், அடுத்தது தான் உங்களுக்கு உங்களோட நீ ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு பாதிக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கோபம், இந்த ஈகோ, இதை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் வந்து ஒன்றுமே சாதிக்க போகிறதில்ல. கடைசியாக காலம் கடந்த ஞானம் அப்படிங்கிற மாதிரி கடைசி காலகட்டத்தில் உட்காந்து யோசிப்பாங்க. நம்ம லைஃப்பில் இந்தந்த விஷயம்லாம் நடந்திருக்கு, நம்ம வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டிருக்கோம், இந்தந்த விஷயத்துக்கெல்லாம் ஏன் கோவப்பட்டோம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த இதுக்கெல்லாம் கோவப்பட்டதுனால நமக்கு வந்து எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இந்த விஷயத்தினால கோவப்படாமல் இருந்து கொஞ்சம் யோசித்து அந்த கோவத்தை நம்ம வந்து தவிர்த்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி காலம் கடந்து யோசிக்கிறத விட, அப்போ நீங்கள் எதற்காக கோவப்படுறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக கோவப்படக்கூடியவர்கள், அதிகமாக வந்து ஈகோவை நான் தாங்கிற ஈகோவை வச்சுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக சந்தோஷத்தை சம்பாதிப்பதை விட வெறுப்பு, ஒரு டென்ஷன், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை, விரக்தியான ஒரு வாழ்க்கை தான் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். சந்தோஷம் என்பது அதிகமாக கிடைச்சிருக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யார் யாராக இருந்தாலும் சரி தான், அது அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பா அப்பாவாக இருந்தாலும் சரி, சகோதரன் சகோதரி, அல்லது கணவன் மனைவி, அல்லது வந்து ஃப்ரெண்ட்ஸு, நட்பு, இது மாதிரி பல விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, யாருக்கிட்ட யாருக்கிட்ட இருந்தாலும் சரி, அதுக்காக வந்து கோபமே படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. கோவப்படுங்க, அர்த்தம் எது எதற்காக நீங்கள் கோவப்படுறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு கோவப்படுங்க. தேவையில்லாத எடுத்ததுக்கெல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு அது வந்து பெரிய ஒரு பிரிவில் கொண்டு போய் விட்டு விட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் சமுதாயத்தில் இல்லைங்களா? அப்போ வந்து அந்த கோபத்தை வந்து இப்போ நம்ம வந்து எதுக்காக கோவப்படுறோம், இதெல்லாம் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னா அந்த கோபம் என்பது வராது உங்களுக்கு. அப்போது கோவப்பட்டு நீங்கள் அதிகமாக கோபமும் ஈகோவும் வச்சுருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை என்பது நிம்மதி என்பது இழக்கின்றது. அப்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து எதுக்காக கோவப்படுறோம், இந்த கோபத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய துக்கம் தான் கிடைக்கிது. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போக வேண்டும். இந்த கோபத்தினால் என்ன ஆக போகுது, போ எத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து வாழ போகிறோம், டக்கு டக்குன்னு காலம் வந்து கடந்து கொண்டு இருக்கின்றது. கோவப்பட்டு நம்ம ஈகோ வச்சுக்கிட்டு எதுவுமே சம்பாரிச்சிருக்க மாட்டோம். காலம் வந்து அவ்வளோ பாஸ்ட், டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வளர்றோம், வாழ்கிறோம், டக்குன்னு இறந்துடுறோம், வளர்றோம், வரலாம், இறந்துடுறோம். அதுக்கு நடுவில் இந்த ஈகோ கோவம் வந்து எதற்காக? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதை வந்து உணர்ந்து வந்து என் எவ்வளோ பெரிய பிரச்சனையாலும் சரி விட்டு கொடுத்து போகும்போது வாழ்க்கை என்பது மிகவும் அற்புதமாக இருக்கும்.
விட்டு கொடுத்து போங்கள். உங்களுடைய வாழ்க்கை என்பது சந்தோஷமாக அற்புதமாக அமையும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய நம.